நாற்பத்தஞ்சு வருஷமா பாட்டு ரகசியம் நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு இது பாட்டு என்ன யாரு பாடுறாங்க எப்படி இந்த வருது இதெல்லாம் நானா கத்துக்கணேன் யாராண்டியும் போய் நான் கத்துக்கல ரேடியோ முப்பது வருஷம் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ரேடியோன்னு விட்டாங்க விபதி பாட்டி சிலோனு தான் வெளியே வந்து எனக்கு தெரியுமா தெரியாது ஆனா எனக்கு தெரியும் ஃபர்ஸ்ட்டு விபதி பாட்டு சிலோன் அதுக்கப்புறம் மெட்ராஸ் அதுக்கப்புறம் பாண்டிச்சேரி ஒர்க்கிங் பண்ணிங்கன்னு கூட பாட்டு தான் எனக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆட்டோமேட்டிக்காக பதிவாயிடுச்சு கடவுளுடைய இதுவாக நான் தெரியல ஆட்டோமேட்டிக்காக பாட்டு இசை தான் எனக்கு ஃபர்ஸ்ட் பதிஞ்சது அதுக்கப்புறம் சொல்கிற வேலைலாம் எங்கள் அம்மா சொல்வாங்க எங்கள் அப்பா சொல்கிற வேலைலாம் செய்யுங்க நான் மேரேஜ் ஆயிடுச்சு இன்னுமோ என்ன வேலை வேணாலும் செய்யுறேன் இப்போ பாட்டு நான் பாடுறேன் அது எப்படின்னா பாம்பேக்கு போயிடும் அஞ்சு வருஷம் சரி தெரியும் பாம்பே கல்கட்டாலாம் போயிருங்க அப்ப அந்த எம்ப்ராய்டிங் தெரியும் துணிக்கெல்லாம் போடுவோம் அஞ்சு வருஷமா செய்யும் போது அங்க பாடும் போது ஹிந்தியில்தானே பாடம் பாம்பே எல்லாம் தானே பாடுவா அப்படி அது அப்படியே மைண்ட்ல உட்காந்து தமிழ்ல நம்ம நாட்டுல இருக்கும்போது அங்க ஹிந்தியில பிறந்த கல்கட்டாலும் போவேன் அதுங்க அங்க வந்து ஒரு பாஷை போரா அப்படியே பதிவாயிச்சு ஸோ எங்கே போனாலும் இசை இசை அதுக்கேத்த மாதிரி மாறிடுவீங்க அந்த இசை நீங்க அப்படியே பதிவாயிடுச்சு சரி பாடலில் இவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டா இருக்கீங்க ஏதாவது மேடையில் பாடி இருக்கீங்களா சரி பாடி இருக்கீங்களா நாளைக்குலாம் போய்க்கலாம் மிஸ்டை கரெக்டா கண்டு பேசுவேன் யாரு இந்த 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 குறை வருதுன்னு என்னால் கண்டு இந்த ராகம்லாம் உங்களுக்கு தெரியுமா இல்ல அதுவா வருதா எல்லாமே அதுபோல தாங்க கிடைக்கும் எனக்கு யாரும் கற்றுக் கொடுக்கல என் இசையில் வந்து இளையராஜா சார் பிடிக்கும் அமைதியான டின்னு வந்து எப்படி பார்த்தாலும் அவர் தான் நல்லா இருக்கும் கொஞ்சம் ஆர்வமாக பாடணும்னும் போது எஸ்பி சார்ஜுக்கு பிடிக்கும் அதுக்கப்புறம் டிஎம் சௌந்தரா ஐயா அவர் வந்து எம்ஜிஆர் பாட்டு போது அதுவும் பிடிக்கும் ராஜராஜ சோழன் நான் டாண்டா டாண்டா டாண்டான் இணைஞ்சாலும்கா அது நீதான் மண்மீது சொர்க்கம் வந்து பெண்ணாக உள்ளா சபு நீங்க தந்தன தந்தன கைமா சொல்மாது தந்தது தந்தது உன்னத்தான் சந்தன சந்தன மல்லிவா சொல்வேன் சிந்தது சிந்தது பத்தா தாத்தாடி ஐயாவும் முகம் பார்க்க என் கண்ணே கண்ணாடி உன் கையில் உயிர் வாழ்ந்தேன் நிறுதவ மாவரமா புரியவில்லை உன்னோடு என் சந்தம் ஈரே ஜென்மங்கள்

ஸ்டைல் ஸ்டைல் தான் சூப்பர் ஸ்டைல் பாடுறாங்க அதுக்கு முன்னாடி ஒரு இசை இசை விடுறோம் ஸ்டைல் ஸ்டைல் தான்

சூப்பர் ஸ்டைலு தான் இந்த ஸ்டைலுக்கேத்த மயிலு நீங்க அன்று கொண்டே உண்ணாலேர அழகு மணி தேரழகி அசைய விட்டே கொள்ளாது எங்கே தின்றது தின்றது சும்மா இருந்த தங்க ஊதி விட்டு போக அடி பொழுது நம ரகசிய உறவு அடி காத்தடிக்குது சேர்த்தனைக்கு காத்திரு மயிலு சூப்பர் ஸ்டைலு தான் இந்த ஸ்டைலுக்கே அதான் இருந்து வந்து பாம்பை பெரிய அம்மா அப்பா பார்க்கணும் தங்கச்சி பாம்பை போனா வேலைக்கு டக்குன்னு வர முடியாது அப்புறம் வெளியே கூப்பிட்டாங்க துபாய்க்கு கூப்பிட்டாங்களா இதுதான் பாம்பேக்கு வந்து பெரிய விஷயம் அவங்களாம் வர முடியாது பாருங்க இதே வேலைக்கு கூப்பிட்டாங்களா சரி சரி அரபி நாட்டு நடக்குதுல்ல அது கூப்பிட்டாங்கன்னு வர முடியாது அப்பா அம்மா தான் முக்கியம் தங்கச்சிங்க தான் எனக்கு முக்கியம் பணம் எனக்கு முக்கியம் கிடையாது அது மீஸ்ட் சரி இங்கே வந்தால் வீடு கட்டி கொத்தனார் வேலை போனேன் மேஸ்திரி வேலை தெரியும் ம் வீட்டில் கட்டுவேன் கட்டுவேன் புதுசு எல்லா வேலையும் தெரியும் முப்பது வருஷம் சர்வீஸ் சரி அப்படியே செஞ்சு நான் சரி எங்கள் வயசோட எதுக்கு கல் வரைக்கும் மண் வரைக்கும் கம்பெனிக்கு போய்டுவோம் ம் கம்பெனிக்கு அப்படியே போவேன் அப்படியே கொத்தனார் வேலை செஞ்சுட்டு தான் போவேன் அப்படியே

உன்னை எழுந்து நின்று பண்ணாதான் ஆரோக்கியமா பாட முடியும் பாட்டு இசை வந்து உக்காந்துன்னு பாடினா அந்த இசை அவ்வளவா கிடைக்காது இருந்தாலும் பாட்டு உங்களுக்காக பாட்டு எழுந்து நின்று பாடினாதான் அந்த இசை கரெக்டா ஓடிடும் ஆனா இருந்தாலும் ஒரு ஆர்வத்துல உங்களுக்காக நான் உக்காந்துன்னு பாட்டு இசையை நீங்க எவ்வளவு விரும்புறீங்க நம்பர் ஒன்னா விரும்புறது இசைதான் சார் அப்புறம் தான் ஃபேமிலியா அதுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் தான் ஃபேமிலி ஃபேமிலி இருக்குது அது வாழ்க்கை பிரச்சனை அது முதல்ல தான் அம்மா அப்பா தக்கா தங்கச்சி வாய்ப்பு பொண்ணு பையன் சரி சரி அதுக்கு ஈக்குவலா நீங்க ரெண்டா ரெண்டா எடுத்துக்கிறது வந்து பாட்டு தான் இசை தான் எனக்கு டைம் பாஸ் எனக்கு டைம் பாஸ்னு பார்த்தா மற்றவங்களுக்கு அதான் டைம் பாஸ் ஆகிடுது சரி அது ரெண்டாவே சரி ரெண்டு பாட்டு நீங்க சந்தோஷமா இருக்கும்போது ஒரு பாட்டு எனக்கு மனசு கொஞ்சம் ஒரு மாதிரி அழுத்தமா இருக்கும்போது இந்த பாட்டு பாடுவேன் அப்படின்னா இந்த பாட்டு பாடு தா தரா ஊரா தா தர ஓ தரா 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 தரல ஹேய் சொர்க்கம் மதுகிலே ஊர்க்கம் அழகிலே ஊ மது தரும் சுகம் சுகம் சரில் வரும் நிதம் நிதாக இன்பம் இரவுதா லலலா ஹெய் எல்லாம் உரவுதான் பரணை காதல் ஒரு தீபம் அதை தண்ணேன் ஓரிடும் போனாலவல் போன